காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்தக் காலமும் நிலையாயிருப்பதும் தமிழே. என் தமிழுக்கும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வீறு நடை தமிழ் மொழி செம்மொழி, உலக வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. இந்த தமிழ் குடியிலே வள்ளுவ பெருந்தகையுடைய திருக்குறள் நம் வாழ்விற்கு வழிகாட்டும் நூலாக இருக்கிறது. வினைத்திட்பம். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்ற எல்லாம் பிறர். ஊர் ஓரால் உற்றபின் ஒழுகாமை இவ்விரண்டின் ஆறு என்பவர் ஆய்ந்தவர் கோள். கடைக்கொட்கச் செய்யத்தக்கது ஆண்மை, இடைக்கொட்கின் ஏற்றாய் விழுமம் தரும். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். வீறு எய்தி மாண்டார் வினைத்திட்பம் வேந்தன்கண் ஊறு எய்தி உள்ளம்படும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியர் ஆகப் பெறின். எனைத்திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூக்கம் கடிந்த செயல். உருவு கன்று எல்லாமே வேண்டும் உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்தே. துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயிர்க்கும் வினை. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின். என்பிலதனை வெயில் போலக் காயுமே அன்பிலதனை அரண். அறனீனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள். அருளோடும் அன்போடும் வாராப் பொருளாக்கம் புல்லார் புரள விடல். நன்றி.